பேராசிரியர் ஹொக்லண்டாக இருக்கலாம், அதே போன்று பேராசிரியர் மெலிசா கோனராக இருக்கலாம், ஆஸ்திரேலிய நாட்டைச் சேர்ந்த சட்ட துறை பேராசிரியர் லீயாக இருக்கலாம், பிரித்தானியாவினுடைய மெட்ரோபோலி கமிஷனினுடைய அதிகாரிகளாக இருக்கலாம், அதே போன்று பிரித்தானியாவில் இருந்த சர்வதேச மன்னிப்பு சபையின் அதிகாரிகளாக இருக்கலாம், அமெரிக்க யுத்த குற்ற விவகாரங்களை பார்த்த கனடாவினுடைய வங்குவாரை சேர்ந்த திடீர் மரண விசாரணை, இவ்வாறான நிபுணத்துவம் பெற்றவர்கள் எல்லாம் அன்றைய கால பகுதியில் சந்திரிகா அரசு மிக மிக முக்கியமாக மனித உரிமைகளை மீறிக்கொண்டிருந்த போது சர்வதேச அழுத்தத்தின் பேரால் இவர்களை உள்வாங்கியிருந்தார்கள். ஆனால் இன்று அவை உள்வாங்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பிரிவு என்று கூறப்படுகின்றது. அவை தொடர்பில் பின்னுக்கு மிக முக்கியமான ஒரு தகவலையும் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். இப்போது இன்னும் ஒரு விடயம் மிக நுட்பமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது, பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டியிருக்கின்றது, காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இன்றைய காலப்பகுதியிலே மிக முக்கியமாக அன்றைய நாட்களில் இடம்பெற்ற ஒரு சில விடயங்கள் நுணுக்கமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. இராணுவ அதிகாரி சோமரட்ன ராஜபக்ச அவர்களுடைய மனைவியினுடைய கடிதத்தின் பின்னர் அன்றைய காலப்பகுதியில் சோமரட்ன ராஜபக்ச தொடர்பாக இடம்பெற்ற சம்பவங்கள் தான் இப்போது பேசப்படுகின்றன. புதைகுழி தோண்டப்படும் காலத்தில் சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் புதைகுழி தோண்டப்படும் காலத்தில் உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக தொடர்ச்சியாக செய்திகள் ஊடக பரப்பிலே வெளிவந்து கொண்டிருந்தன. இவருக்கான பாதுகாப்பு இல்லை என்று. ஆனாலும் குறித்த பகுதியை அடையாளம் காட்டுவதற்கு இவைதான் இப்போது மிக நுட்பமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. குறித்த பகுதியை அடையாளம் காட்டுவதற்காக அழைத்து செல்லப்படுவதற்கு தயாராக இருந்த போது சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் ஒரு நிபந்தனையை அல்லது ஒரு கோரிக்கையினை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்கின்றார். அந்த பகுதி chemmani பகுதியிலே அதிகளவான இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் இருக்கின்ற போது தான் அந்த இடத்துக்கு பிரசன்னமாகி தன்னால் அடையாளம் காட்ட முடியாது என்கின்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்ற போது நீதிபதி இளஞ்செழியன் அவர்கள் அந்த பகுதியில் இருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினரை வெளியேற்றி அதற்கு இணையான போலீசாரை அந்த இடத்துக்கு பணிக்கு அமர்த்தப்பட்ட பின்னர் தான் குறித்த சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் அழைத்து செல்லப்படுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் தனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக அன்றைய கால பகுதியில் கூறியதுதான் அதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது புதைகுழி அகழ்வு இடம்பெறுகின்ற போது நீதிபதி இளஞ்செழியன் அதே போன்று சர்வதேச நிபுணர்கள், வெளிநாட்டு நிபுணர்களுக்கு நடுவில் தான் தான் இடங்களை அடையாளம் காட்ட வேண்டும், எனக்கு அங்கும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறது, இதனையும் நீதிமன்றம் கரிசனையில் எடுக்க வேண்டும் என்ற போது நீதிமன்றம் அதற்கும் அனுமதி கொடுத்து அந்த அகழ்வு இடம்பெறுகின்ற போது சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் நீதிபதி இளஞ்செழியன் அதே போன்று சர்வதேச நிபுணர்களின் மத்தியில் இருந்துதான் அவர் அந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது சில விடயங்களை அடையாளம் காட்டியதாக அன்றைய நாட்களின் நீதிமன்ற கோப்புகளில் இன்றும் இருக்கு.